படிப்பில் அஜாக்கிரதை நிறையா இருக்குது. மிகவும் கவனத்துடன் படிக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். கடன் பிரச்சனைகள் இருக்குது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். புதிய கடன்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொலிட்டிஷியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு எஜுகேஷன் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும். கவனமாக இருங்க. அதே போல் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் பெண்களால் ஏற்படும். கவனமாக இருங்க. நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் செக்ஷனில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனத்தோடு வேலை செய்யணும். தேவையில்லாத அவப்பெயர்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில முரண்பாடான சில விஷயங்கள்லாம் நடக்கும். நான் இந்த செப்டம்பர் மாதத்தில் சில விஷயங்களை எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக கருதப்படக்கூடியது மூணு ஒன்பது அதிர்ஷ்டமாக இருக்கும். லக்கி கலர் வந்து இப்போ எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல.